தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சுக்குநூறாய் உடையும் தேமுதிக, சுக்குநூறாய் உடையும் தேமுதிக என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். விஜயகாந்த் இருந்த வரையில் கட்சியை கட்டி காத்தார். தற்பொழுது தேமுதிக பிரேமலதாவின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது. கட்சியை எவ்வாறு நடத்த தெரி வேண்டும் என்பது தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவுக்கு தெரியவில்லை. அரசியல் என்ன என்பதே தெரியவில்லை. பேரம் பேசி கட்சியை சீரழித்து வருகிறார். விஜயகாந்த் தொண்டர்கள் ரசிகர்கள் எல்லாம் புலம்ப ஆரம்பித்துள்ளார்கள். விஜயகாந்த் பெயருக்காக கட்சியில் இருக்கிறோம், ஆனால் பிரேமலதா தன்னிச்சையாக செயல்படுகிறார், கட்சியை அழித்து விடுவார் போன்றே தோன்றுகிறது என்று புலம்பி வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் ராஜ்யசபா எம்பி முப்பது எம்எல்ஏ சீட் என்ற கண்டிஷனுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கினார் பிரேமலதா. அவர் எந்த ஒரு நிலைப்பாட்டிலும் இல்லை, உறுதியான நிலைப்பாட்டில் இல்லை. திமுக அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இந்த சூழ்நிலையில் திமுக ஏழு தொகுதிகள் தர முன்வந்துள்ளது, அதிமுக எட்டு தொகுதிகள் தர முன்வந்துள்ளது. தேமுதிக எந்த பக்கம் உள்ளது என்பது தெரியவில்லை. மாறி மாறி பேச்சுவார்த்தை நடத்துவதால் திமுக அதிமுக ஆகியவை தேமுதிக மீது கோபத்தில் உள்ளனர். திமுக பக்கம் தேமுதிக முடிவெடுத்து கூட்டணியில் இணைந்தால் தேமுதிகவை உடைக்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளார். அதிமுக பக்கம் தேமுதிக சேர்ந்தால் மு க ஸ்டாலின் தேமுதிகவை முடைக்க முடிவு செய்துள்ளார். ஆக தேமுக உடைக்கப்படுவது ஏறத்தாழ உறுதி என்றே தோன்றுகிறது. தேமுதிகவில் உள்ள மூத்த தலைவர்கள், பிரேமலதாவுக்கு பிடிக்காத தலைவர்களை கொண்டு கட்சியை உடைத்து தனி அணியாக உருவாக்கி அவர்களை தங்கள் கூட்டணியில் இணைக்க திமு திமுக மற்றும் தேமுதிக ஆலோசித்து வருகின்றன. ஆக தேமுதிக திமுக கூட்டணியில் இணைந்தால் எடப்பாடி தேமுதிகவை உடைக்க தயாராக உள்ளார். அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைந்தால் தேமுதிகவை உடைக்க மு க ஸ்டாலின் தயாராகி வருகிறார். ஆக தேமுதிக உடைவது உறுதி என்று கூறப்படுகிறது. தேமுதிகவுக்கு இது கடைசி தேர்தல் என்று கூட சொல்லலாம்.